உலக யோகா தினத்தை ஒட்டி பழனி நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு யோகா பயிற்சி அளிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சியில் பணியாற்றும் 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு யோகா பயிற்சி அளிக்கப்பட்டது. வருகிற 21ஆம் தேதி உலக யோகா தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பேணும் வகையில் யோகா பயிற்சி வழங்கப்பட்டது. சிவாலய யோகா பயிற்சி மைய யோகா ஆசிரியர் சிவக்குமார் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை கற்றுக் கொடுத்தார். மூச்சு பயிற்சி, முதுகுவலி, கால்வலி மற்றும் உடல் வலியை போக்கும் எளிய முறையில் தினமும் செய்ய வேண்டிய பயிற்சிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பழனி நகர்மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி மற்றும் நகராட்சி ஆணையர் செய்திருந்தார்.
ஒன்று மட்டும் செஞ்சுக்கலாம். கையை மேலே தூக்கிக்கோங்க. அப்படியே குமிச்சு தரையை தொடுங்க. ஆக்சுவலாக தரையில வந்து நெத்தி தரையை தொடணும்.